Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். யாழ் குருநகர் பகுதியில் போதை மாத்திரைகளை உடமையில் மறைத்து வைத்திருந்த சந்தேக நபர்கள் நால்வர் நேற்று முன்தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 42 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக 12 மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளின் குடியிருப்பாளர்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள இந்த எச்சரிக்கை நேற்று பிற்பகல் 2:30 முதல் நாளை பிற்பகல் 2:30 மணி வரை அமலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை, களுத்துறை, கொழும்பு, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, கண்டி, கேகாலை, நுவரெலியா, மாத்தளை, குருநாகல் மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களில் மண் சரிவு அபாயம் தொடர்ந்து நீடிப்பதால் எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. எனவே பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் நிலைமைகளை கண்காணித்து அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய பாதுகாப்பாக செயற்பட வேண்டும் என்றும் கோரப்பட்டுள்ளனர். திருகோணமலை விகாரை சம்பவத்தை காணொலி எடுத்த ஊடகவியலாளர் அடையாளம் தெரியாத நபர்களால் கடுமையான தாக்குதலுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் மீது வெள்ளிக்கிழமை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் வைத்தியசாலையில் இருந்து அவர் வெளியிட்ட காணொலியில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரை விரட்டியதற்கு பழி தீர்க்கும் வகையிலேயே என்னை தாக்கியுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போதும் நோயாளர் காவு வண்டியில் கொண்டு செல்லும் போதும் தாக்கப்பட்டேன். எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. என்னை தாக்கிய சம்பவத்தையும் விகாரபதியின் பிரச்சனையை திசை திருப்பியது போல இந்த சம்பவத்தையும் சமூக ஊடகங்களில் திசை திருப்ப தேசிய மக்கள் சக்தியின் குழுவினர் முயற்சிக்கின்றனர். தொடர்ச்சியாக வெளிநாட்டிலிருந்து ஒருவர் பல காணொலிகளை போடுகின்றார். அதற்கு இலங்கையில் இருக்கும் NPP ஆட்கள் கமெண்ட்கள் பதிவிட்டு சம்பவத்தை திசை திருப்புகின்றனர். இவ்வாறே விகாரபதிக்கு மோசமான வார்த்தைகளில் சில சம்பவங்களை கொண்டு சென்றனர். அவ்வாறே இதுவும் நடக்கின்றது. நான் வைத்தியசாலையில் இருந்து வந்த பின்னர் இது தொடர்பிலான உண்மைகளை வெளியிடுவேன் எனவும் இதற்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
அரசுக்கு எதிராக நுகேகொடையில் srilanka பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற பேரணியை அலிபாபாவும் 400 திருடர்களும் என்று தேசிய மக்கள் சக்தி தரப்பு கடுமையாக விமர்சித்துள்ளது. நாமல் ராஜபக்ஷ எம்பியை திருடர்களின் இளவரசர் என்றும் அனுர தரப்பு விளாசி தள்ளியுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். இந்த நாடு வங்குரோத்து நிலை அடைந்ததற்கு மஹிந்த ராஜபக்சவின் குடும்பமே பதில் சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், நுகேகொடையில் மேடையில் இருந்தவர்கள் அனைவரும் ஏற்கனவே சிறை சென்று வந்துள்ளார்கள் என்றும் இன்று எல்லா திருடர்களும் ஒரே மேடையில் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிராக அணி திரண்டுள்ளனர் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் ஹரின் பெர்னாண்டோ ஒரு காலத்தில் மஹிந்தவை பகல் திருடன் என்று வர்ணித்த அதே வாயால் இன்று நாமல் ராஜபக்ஷவை இளவரசர் என்று சொல்வதை சாடியுள்ள பிரதி அமைச்சர் நாமல் ராஜபக்ஷவை திருட்டு இளவரசர் என்று மட்டுமே ஏற்றுக்கொள்ள முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மொட்டு கட்சி என்பது இனவாதத்தின் சின்னம் என்றும் இந்த திருட்டு கும்பல் மீண்டும் இனவாதத்தை உருவாக்கி நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தி ஆட்சியை கைப்பற்ற பகல் கனவு காண்கின்றது. ஆனால் இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் புத்திஜீவிகளாக சிந்திக்கின்ற காரணத்தால் அந்த கட்சியால் இந்த முயற்சியில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்றும் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கொழும்பு மாதம்பிட்டியில் உள்ள மிகிஜல் செவன வீட்டு திட்டத்திலிருந்து 1 கிலோகிராமிற்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் சோதனையில் மேற்கொள்ளப்பட்ட போதே 1 கிலோ 310 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கொழும்பு 15 வசிக்கும் 28 வயதுடையவர் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போதைப் பொருளின் சந்தை பெறுமதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டுக்குள் காணப்படுகின்ற சில மாவீரர் துயிலும் இல்லங்களை இந்த மாத இறுதிக்குள் விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டை குட்டிச்சுவராக்கிய வங்குரோத்து அரசியல்வாதிகள் இணைந்து ஆட்சியை கலைக்கப் போவதாக கூக்குரலிட்டு வருகின்றனர். நாட்டை 70 வருட காலத்துக்கு மேலாக சீரழித்த வரலாற்றை உமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாற்றி அனைத்து இனமத மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு தாய் நாட்டை கட்டியெழுப்பி வருகின்றோம். கடந்த காலங்களில் குடும்பமாக நாட்டை சூறையாடியவர்கள் துரத்தப்பட்ட நிலையில் நேர்மையான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை எமது அரசாங்கம் முன்னெடுத்து வருவதை சகித்துக் கொள்ள முடியாத கூட்டம் இனவாதத்தை தூண்ட முனைகின்றது.
எமது அரசாங்கம் தமிழ் மக்கள் யுத்தத்திலிருந்து மாவீரர்களை நினைவு கூறுவதற்கு எந்த தடையும் ஏற்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் நினைவிடங்கள் உடைக்கப்பட்ட, கொடிகள் அறுத்தெறியப்பட்ட வரலாறுகளையும் மாற்றி பூரணமாக நினைவு கூறும் உரிமையை வழங்கியது எமது அரசாங்கமே. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு தரப்பிடம் இருக்கின்ற துயிலுமில்லங்களை விடுவிப்பதற்கான அறிவுறுத்தல்களை பாதுகாப்பு அமைச்சருக்கு ஏற்கனவே வழங்கியுள்ளார். அதன் அடிப்படையில் இந்த மாத இறுதிக்குள் சில துயிலுமில்லங்கள் விடுவிக்கப்படலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்ட யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்ற குழப்பம் காரணமாக ஆரம்ப கட்ட நிகழ்வில் வைக்கப்பட்ட நினைவுக்கல்லை திரை நீக்கம் செய்ய மறுத்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியேறியுள்ளார். யாழ்ப்பாண மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளின் ஆரம்ப கட்ட வேலைகளை முன்னெடுக்க விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே நேற்றைய தினம் கல்லூரிக்கு விஜயம் செய்த நிலையிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் 2012ஆம் ஆண்டு ஆழம் கூடிய டைவிங் நீச்சல் தடாகம் யாழ் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. சில வருடங்களிலேயே குறித்த நீச்சல் தடாகம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் மீளவும் குறித்த நீச்சல் தடாகத்தை புனரமைக்க நடவடிக்கைகளை எடுத்திருந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் கல்லூரிக்கு விஜயம் செய்த விளையாட்டுத்துறை அமைச்சர் நீச்சல் தடாகத்தை பார்வையிட்டதுடன் டைவிங் நீச்சல் தடாகம் எனும் போது ஒரு குறிப்பிட்ட அளவானவர்கள் மாத்திரமே பயன்படுத்துவார்கள் என்றும், அதே நேரம் சாதாரணமான ஆழம் குறைந்த நீச்சல் தடாகமாக இதை மாற்றினால் பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துவார்கள். பொது நிதியில் செய்யும் போது அதிகளவானோருக்கு அது நன்மை அளிக்கும் என்று முடிவெடுத்து அவ்வாறு செய்யலாம் என யோசனையொன்றை அவர் முன்வைத்தார். குறித்த முயற்சிக்கு யாழ்ப்பாண மத்திய கல்லூரி மட்டத்தில் ஆதரவு மற்றும் எதிர்ப்பு என இரண்டு வேறுபட்ட நிலைமைகள் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் உள்ள 40,000க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு கடந்த 2024ஆம் ஆண்டில் சலுகைகள் கிடைக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த 43,703 பயனாளிகளுக்கு வங்கிக் கணக்குகள் இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கான சலுகைகள் கிடைக்கவில்லை என சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதனால் தகுதியுடைய பயனாளிகளுக்கு குறித்த சலுகைகள் கிடைக்காமல் போக அல்லது இழக்க நேரிடும் என்று கணக்காய்வுகளின் மூலம் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த குறைபாட்டை தீர்ப்பதற்காக நலன்புரி நன்மைகள் சபை 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத இறுதி வரையிலும் பொருத்தமான ஒரு பொறிமுறையை நிறுவி செயற்படுத்தவில்லை என்றும் கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்தின்படி தகுதியான நபர்களுக்கு சலுகைகள் வழங்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கணக்காய்வு அறிக்கை பரிந்துரைத்துள்ளது. அத்துடன் பல சந்தர்ப்பங்களில் வங்கிக் கணக்குகளை திறக்காத பயனாளிகளுக்கு கணக்குகளை திறக்குமாறு தனிப்பட்ட முறையில் தெரிவித்துள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அஸ்வெசும திட்ட விதிகளுக்கு அமைய தகுதியுடைய நபர்களுக்கு பலன்களை வழங்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கணக்காய்வு பரிந்துரை செய்துள்ளது.
நலன்புரி நன்மைகள் சபை தொடர்பான 2024ஆம் ஆண்டிற்கான கணக்காய்வு அறிக்கையில் இந்த தகவல் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலையின் காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 9ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கோடிபிலி தெரிவித்துள்ளார். தொடரும் மழைகளால் பல பிரதேசங்களில் வீதிகள் நீரில் மூழ்கி சில இடங்களில் கற்பாறைகள் சரிந்து விழுந்த சம்பவங்களும் ஏற்பட்டுள்ளன. 10 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதில் கண்டி, பதுளை, கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்கள் உள்ளடங்குகின்றன. மேற்கண்ட பகுதிகளில் அதிகப்படியான அனர்த்த அபாயம் நிலவுகின்றதால் பொதுமக்களும் பயணிகளும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மையத்தின் செய்திச் சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.